அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது சனி வலுத்த ஜாதகர்கள் இந்த ஒரு செயலை செய்யவே கூடாது, அப்படி செஞ்சீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் முன்னேற முடியாது அப்படிங்கிற ஒரு தலைப்பில் தான் பார்க்க போகிறோம். இதை நான் ரெகுலராக சனியை வாட்ச் பண்ணும்போது உணர்ந்தது, சில எக்ஸ்பீரியன்ஸாக பார்த்தது. ஸோ அதனால இந்த கண்டென்ட்டை பகிரலாம் அப்படின்ற ஒரு விருப்பம் வந்தது. அதனால தான் இந்த வீடியோவை பண்ணுறோம். ஸோ இதில் சொல்லப்படுற அந்த ஒரு முக்கியமான விஷயத்தை சனி வலுத்தவர்கள் செய்யக்கூடாது அப்படிங்கிறது தான் நம்மளோட ரெக்கமெண்டேஷன். நம்ம சனியை பற்றி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். நம்மளோட சேனல்லே சனி அப்படிங்கிற ஒரு பிளேலிஸ்ட்டில் போய் அதனோட சைக்கலாஜிக்கலான எக்ஸ்பிளனேஷன்ஸ் நிறைய கொடுத்துருப்போம். அதில் போய் பாருங்கள். அது எப்படி செயல்படும், எப்படி ரியாக்ட் ஆகும், பாசிட்டிவ் என்ன, நெகட்டிவ் என்ன, அதை எப்படி கரெக்டாக கொண்டு போகணும் அப்படிங்கிற நிறைய வீடியோஸ் போட்டிருப்போம். அதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கங்க. ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு குணம், ஒவ்வொரு பழக்கம், ஒவ்வொரு சிந்தனை இயல்பாகவே வரும். சுக்கிரன்னா அழகுணர்ச்சி, குருன்னா மரியாதை, சூரியன்னா ஆளுமை திறன், சந்திரன்னா உணர்ச்சி பூர்வமாக இருத்தல். இந்த மாதிரி ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு நேச்சர் வெளிப்படும். அதே போல் சனிக்கு நம்ம சொல்லியிருப்போம், அது ஒபே நேச்சர், அசிஸ்டன்ட் நேச்சர், இந்த hard work nature, service mind, சேவை பண்ணுற அந்த மனப்பான்மை, இப்படியான குணங்கள் வெளிப்படும் அப்படிங்கிறத பழைய வீடியோக்குள்ளே சொல்லியிருப்போம். அதுலேயும் இப்போ முக்கியமாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறது அடிக்ட் நேச்சர். ஒரு விஷயத்துக்கு பழக்கப்பட்டு அடிமையாகி இருக்கிற நேச்சர் சனிக்கு இயல்பாகவே வர்றதுக்கான வாய்ப்பு உண்டு. இது பாசிட்டிவான நேச்சர் இல்லை, கொஞ்சம் நெகட்டிவான நேச்சர். ஆனால் அதை சரியாக பயன்படுத்தினா அதையே நம்ம முழு பாசிட்டிவாக மாற்றிக்க முடியும். அதை தான் இந்த வீடியோவில் பார்ப்போம். இந்த சனிக்கும் இந்த அடிக்ட் நேச்சருக்கும் ஒரு சம்பந்தம் இருக்குது. நீங்கள் சைக்காலஜி படி பார்த்தா அடிக்ட்னா என்ன? ஒரு செயலை திரும்ப திரும்ப செய்வோம். அது செயலோ நபரோ பொருளோ அல்லது நிகழ்வுகளோ சம்பவங்களோ சிந்தனையோ ஏதோ ஒன்று திரும்ப திரும்ப செய்வோம். அது இல்லாமல் இருக்க முடியாது. அது இல்லைன்னா ஒரு மாதிரி இருக்கும், கடுப்பாக இருக்கும். அது மூலயமா தொடர்ந்து அந்த சந்தோஷம், அந்த ப்ளஷர் கிடச்சிக்கிட்டே இருக்கணும், ரிப்பீட் ஆகணும்னு நினைப்போம். அப்படி ஏதோ ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப செய்கிறோம் அப்படின்னாலே அது நமக்கு ஹேபிட்டாக மாறிடும், பழக்க வழக்கமாக மாறிடும். அப்படி ஒரு விஷயம் பழக்கமாயிட்டா, தொடர்ந்து ரிப்பீட் ஆகிட்டா அது நம்ம ஆழ் மனசில் பேட்டர்னாக கிரியேட் ஆகிடும். அப்புறம் அதுவே ஆழ்மன கர்மாவாகவும் மாறிடும். கர்மாவை குறிக்கிற கிரகமே சனிதான். சனிக்கு கர்மகாரகன் அப்படிங்கிற ஒரு பேரே இருக்கு. அப்போ சனி வளர்த்தவங்களுக்கு இயல்பாவே அந்த ரிப்பீட் பண்ற நேச்சர், அந்த அடிக்ட் ஆகிற நேச்சர் இயல்பாவே இருக்கும். அது எந்த மாதிரியான ஒரு விஷயமா வேணாலும் இருக்கலாம். இதுல நீங்க முக்கியமா நோட் பண்ண வேண்டியது, கவனமா இருக்க வேண்டியது என்ன அப்படின்னா, சனிங்கிறது எப்படி இருந்தாலும் அது ஒரு பாவ கிரகம். தீய எண்ணங்களுக்கு அல்லது நெகட்டிவான குணங்களுக்கு, செயல்களுக்கு, சம்பவங்களுக்கு டக்குன்னு செயல்பட ஆரம்பிக்கும், சிந்திக்க ஆரம்பிக்கும், டக்குன்னு பொறாமப்படும், டக்குன்னு சந்தேகப்படும், யோசிக்காம சண்டை போட வைக்கும், தாழ்வு மனப்பான்மைக்குள்ளேயும் போகும், பொசசிவ்க்குள்ளேயும் கொண்டு போகும். இந்த மாதிரி சில நெகட்டிவான குணங்களுக்கு, சிந்தனைகளுக்கு, அதனுடைய செயல்பாடுகளுக்கு ஆட்படுற நேச்சர் இந்த சனிக்கு உண்டு.
இந்த நேச்சர் இருக்கிறதுனால சனி வளர்த்தவங்களுக்கு ஏதாவது ஒரு தவறான பழக்க வழக்கங்கள் வந்துருச்சு அப்படின்னா அது அவங்கள இன்னும் அதுலேயே மூழ்க வச்சிரும். டக்குன்னு ரிலீஃப் ஆகி வெளியே போக விடாது. அடிக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகம். உதாரணத்துக்கு ஒரு சிகரெட்டு, ஒரு தம்மு, ஒரு சோகமாக இருக்கிற மாதிரியான ஒரு ஃபீலிங், தாழ்வு மனப்பான்மை, பொசசிவ், விதண்டாவாதம், சண்டை போடுறது, சந்தேகப்படுறது, இப்படியான குணங்களை திருப்பி திருப்பி செய்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம். தங்களை அறியாமலே அந்த நெகட்டிவான குணங்களுக்குள்ள, நெகட்டிவான செயல்களுக்குள்ள திரும்ப திரும்ப சிக்கிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம். அது ஒரு அடிக்ட்டுன்னே அவங்களுக்கு தெரியாது. நிறைய டிவி பார்க்குறது, யாரும் இல்லாமல் தனியாக இருக்கிறது, பான் பார்க்குறது, அடல்ட் கண்டென்ட் பார்க்குறது, காதலுக்கு அடிமையாக இருக்கிறது, ரொம்ப பொசசிவாக இருக்கிறது, ரொம்ப தனிமையில் இருக்கிறது, ரொம்ப புலம்புறது, ரொம்ப பொறாமப்படுறது, இப்படியான நிறைய ஹேபிட்டை உருவாக்குறதுக்கு வாய்ப்புண்டு. ஏன்னா இது ஒரு பாவகிரகம், அதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. ஆவாங்கன்னு நான் சொல்ல, பாசிபிலிட்டி அதிகம் அப்படிங்கிறத சொல்கிறேன். இந்த மாதிரி விஷயங்கள் அடிக்ட் ஆச்சு அப்படின்னா அது அவங்களோட லைஃபையே மாற்றும். ஜாதகத்தில் எவ்வளோ பாசிட்டிவான அமைப்பு இருந்தாலும் அந்த பாசிட்டிவான அமைப்பெல்லாம் செயல்பட விடாமல் அவங்கள மட்டுப்படுத்தி வச்சுக்கிட்டே இருக்கும், முன்னேற விடாது. இதுவே அந்த அடிக்ஷன் ஹேபிட்டை நல்ல குணத்துக்கு, ஒரு அன்பான மனநிலைக்கு அவங்க ஹேபிட்டாக வச்சுருந்தாங்க அப்படின்னா அது சிறப்பாக இருக்கும். ஒரு ஸ்கில்லை கற்றுக்கிட்டு அதுக்கு ஒரு அடிக்டாக இருந்தாங்கன்னா அது அவங்களுக்கு எக்கனாமிக்காக க்ரோத்தாக இருக்கும். ஒரு சர்வீஸ் மைண்டை, சேவை மனப்பான்மையை, படிக்கிறத, தேடுதலை, ஒரு ஆய்வு மனப்பான்மையை, ஒரு அசிஸ்டண்ட்டாக இருக்கிற அந்த நேச்சரை, இந்த மாதிரி பாசிட்டிவான விதங்களில் இந்த அடிக்ட் ஹேபிட்டை சனி வளர்த்தவங்க பழக்கிக்கிட்டாங்க அப்படின்னா அது அவங்கள சிறப்பாக செயல்பட வைக்கும். அது மூலிமா அவங்களுக்கு நிறைய பாசிட்டிவான பலன்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம். ஒருவேளை சரியில்லாத தசாபுத்தி நடந்தால் கூட அவங்களுக்கு நல்ல பலன்கள், ஸ்மூத்தான பலன்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம். ஸோ சனி வளர்த்தவங்க பாசிட்டிவான குணங்களை ஹேபிட் ஆக்கிக்கங்க, அதை ரிப்பீட் பண்ண ஆரம்பிங்க, அதுக்கு அடிக்ட் ஆயிருங்க. குறிப்பாக ஸ்கில்லுக்கு, நாலேஜுக்கு, ரிசர்ச்சுக்கு, இதுக்கு நீங்கள் அடிக்ட் ஆகிட்டீங்க அப்படின்னாலே சனி வளர்த்தவங்களுக்கு அந்த ஹேபிட்டே அவங்கள வேற லெவல் எக்கனாமிக்கில் க்ரோத்தாக கொண்டு போகும், சக்ஸஸ்க்கு கூட்டிகிட்டு போயிடும். அப்படி தான் நிறைய ஒர்க்ககாலிக் பர்சன்ஸ் இருக்கிறாங்க. 24 ஹவர்ஸும் ஒரே சிந்தனையில் இருக்கவங்கள போய் பாருங்கள், அவங்களுக்கு சனி கண்டிப்பாக கனெக்ட் ஆகிருக்கும். லக்னத்தோடையோ, லக்னாதிபதி கூடயோ, சந்திரனோடையோ, தசாபுத்தியாவோ கனெக்ட் ஆகிருக்கும். சின்சியராக ஒரு விஷயத்த ரிப்பீட்டாக செஞ்சுக்கிட்டே இருக்கிற யாரை வேணாலும் எடுத்து பாருங்கள், அவங்களுக்கு சனி கனெக்ட் ஆகிடும். இது நிறைய ஜாதகத்தில் பார்த்துருக்குறோம். ஸோ அதனால் அடிக்ட் நேச்சர் இந்த சனிக்கு இயல்பாக வரும். அதை பாசிட்டிவான அடிக்ஷனுக்காக நீங்கள் பயன்படுத்திக்கிங்க. அப்படி பயன்படுத்தினீங்கன்னா அது உங்களுக்கு எக்கனாமிக்கல் க்ரோத்துக்கு பெருமளவு உதவும் அப்படிங்கிறது தான் நம்ம சொல்ல வர்றோம். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு கிரகமும் உங்கள் ஹாரோஸ்கோப்பில் எப்படி செயல்படும், அதை எப்படி அணுகணும், உங்கள் முன்னேற்றத்துக்கு, எக்கனாமிக் க்ரோத்துக்கு, ஆன்ம முன்னேற்றத்துக்கு, வேலைக்கு, தொழிலுக்கு, எக்கனாமிக்கு, குடும்பத்துக்கு, ரிலேஷன்ஷிப்புக்கு, இது எல்லாத்துக்கும் எப்படி செயல்படும், எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிற அனைத்தும் சேர்ந்த ஒரு கைடன்ஸ் வேணும் அப்படின்னா நம்மளை தொடர்பு கொள்ளலாம். அதை நம்ம ஆடியோவாக வழங்கிட்டு இருக்கோம். அது போக வேலை தொழில் சம்மந்தப்பட்ட கைடன்ஸ் வேணும் அப்படின்னாலும் நம்மளை தொடர்பு கொள்ளலாம்.
நம்ம பண ஈர்ப்பு மெய்யியல் வாழ்வியல் அப்படிங்கிற ஒரு சேனல் வச்சுருக்கோம். அதோட லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் தரேன். Law of attraction, karma balance, பீஸ்ஃபுல்லான life, இந்த மாதிரி நடைமுறையான விஷயங்களை நிறைய அந்த சேனலில் பகிர்ந்துப்போம். விருப்பம் இருக்கவங்க அதுலேயுமே ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி.